இந்த பகுதியை உங்களுக்கு வழங்குபவர்கள்
வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகுலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.
ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது நம்ம யதார்த்த வாழ்க்கையில் அன்றாடம் நாம் பாதிக்கப்படக்கூடியது சாலை சரியில்லை, அது இல்லை, தண்ணி இல்லை இப்படின்ற பிரச்சனையை தாண்டி நம்ம சுயமரியாதைக்கும் நம்மளுடைய தமிழர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் இனத்திற்குமே இந்த தமிழ்நாடு மாநிலத்திற்குமே ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை வட இந்திய அரசியல்வாதிகள், குறிப்பாக தற்போது ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து நான் நாடு முழுவதும், இப்போ நான் போட்டிருக்க டைட்டில் பார்த்தீங்கன்னா, நாடு முழுவதும் ஒரு பரபரப்பை ரெண்டு விஷயங்கள் ஏற்படுத்தியிருக்கு. ஒன்று வந்து PTR கொடுத்த பேட்டி, அதை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஜக்தீப் தன்கருடைய அலறல், அதாவது நம்மளுடைய துணை ஜனாதிபதி, அவர் ஜக்தீப் தன்கர்னா நமக்கு தெரியாது பலருக்கும், துணை ஜனாதிபதி அவர் அலறிய அலறல் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக அவர் மிக கடுமையான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தியிருக்கிறார். உச்சநீதிமன்றத்திற்கும் இதுக்குமான மோதல் வந்து வலுத்து வருகிறது அப்படின்னு நான் பார்க்க போகிறோம். இதை பற்றி நான் ஒரு ஸ்பெஷல் நியூஸ் வந்து நான் அடுத்த எபிசோடில் போடுறேன். இதுக்கு முன்னாடி வந்து PTR தான் 2 நாளாக ட்ரெண்டிங்கில் இருக்கார், நேற்றுலேருந்து ட்ரெண்டிங்கில் இருக்கார் நேஷ்னல் லெவலில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோடி மீடியாக்கள் மட்டும் இல்லாமல் இந்த டுபாக்கூர்கள் எல்லாம் என்ன கிளப்பி விட்டான்னா, தனிநாடு கோரிக்கை வைக்கிறது தமிழ்நாடு, அதாவது மாநில அந்தஸ்து, மாநில சுயாட்சி கேட்குறதுக்கு தனிநாடு கேட்குறன்ற ரேஞ்சில் ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டாங்க. எப்படி இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும். முதல்ல வந்து தனி நாடுன்றது நம்ம கேட்கவே இல்லை. அதை தான் PTR வந்து முட்டாள்களே, இடியட்ஸ் அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி மிக கடுமையாக அவர்களை சாடி இருக்கிறாரு. அதற்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தே ஆகணும். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியா சுதந்திரத்திற்கு முன்பு கிட்டத்தட்ட ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரே நாடாக இல்லை என்பது இந்த 2K கிட்ஸுக்கும் படிப்பறிவு இல்லாதவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் இன்னும் புரியாமல் இருக்கிறது, பல சங்கிகளுக்கும் புரியாமல் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000 வருடத்துக்கு முன்பு, 400 வருடத்திற்கு முன்பு சேர சோழ பாண்டிய நாடு தான் தமிழ்நாடு. அது மாதிரி நாடு முழுவதும் பல்வேறு மன்னர்கள் ஆட்சி செய்த இதெல்லாத்தையும் இணைச்சு தான் பிரிட்டிஷ்காரன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக 18ஆம் நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டில் இணைச்சு தான் அவனோட அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக ஒரே நிலப்பரப்பில் இருப்பதால், அதாவது இலங்கையும் பிரிட்டிஷ்காரன் தான் ஆண்டான், மேலே பர்மாவையும் பிரிட்டிஷ்காரன் தான் ஆண்டான், இந்த பாகிஸ்தான் பகுதியும் இந்தியாவோட தானே இருந்தது, இதையும் வந்து பிரிட்டிஷ்காரன் தான் ஆண்டான். அது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்கும், படித்தவர்களுக்கு தெரியும், வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும். இன்னும் பல கூமுட்டைகள் இருக்கிறாங்கன்றதுக்காக தான் நான் இதை சொல்ல வேண்டும். ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பரவலாக இந்த நாட்டில் இருந்த பல்வேறு ராஜ்யங்கள், சிறு சிறு ராஜ்யங்கள்லாம் இணைக்கப்பட்டு ஒரே நிலப்பரப்பாக இருக்கிறதுனால இங்கேருந்து பாகிஸ்தான் வரைக்கும் பெசாவர் வரைக்கும் இணைத்து என்ன பிரிட்டிஷ்காரன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்றது எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் ரொம்ப தள்ளி இருந்த அந்த பாகிஸ்தான் அவருடைய கலாச்சாரமே வேறு அப்படின்றதுனாலையும் மதம் வேறு என்பதனாலையும் அவர்கள் தனிநாடு வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த பக்கமும் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருந்ததுனால இங்கே பார்த்திங்கன்னா ஈஸ்ட் பெங்கால் வந்து பங்களாதேஷாக மாறிடுச்சு. இது எல்லாமே பாகிஸ்தானோட போயிடுச்சு. அதே மாதிரி மேலே இருந்த பர்மா அதுவும் பிரிட்டிஷ்கார ஆட்சியில் இருந்தது. ஜப்பான்காரை மாற்றி மாற்றி ஆண்டதுனால நம்மளை யாருமே அந்த மாதிரி பண்ணலை. நம்ம வந்து பிரிட்டிஷ் ஆட்சியில் தான் இருந்தோம். ஜப்பானியர்களும் பிரிட்டிஷ்காரனும் அங்கே சண்டை போடுறதுனால அது ஒரு பக்கமாக போய் அது ஒரு தனி நாடாச்சு. இலங்கை ஒரு தனி நாடாக ஏற்கனவே இருந்ததுனால அதுவும் ஒரு தனி நாடாக பிரிட்டிஷ்கார ஆட்சி செய்திருந்தாலும் அறிவிக்கப்பட்டது. இதெல்லாமே வரலாறு. ஸோ இப்படி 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 இருக்கும்போது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு ராஜ்யங்களும் இணையும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி கலாச்சாரம், தனி மொழி இருந்தது. நீங்கள் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டியர்களுடைய கலாச்சாரமே வேறு மாதிரி இருக்கும் அந்தந்த பகுதியில் இருக்க மக்கள். ஸோ அப்போ நம்ம எல்லாமே தமிழர்கள், தமிழ் பேசக்கூடியவர்கள் என்பதனால நமக்கு தமிழ் தான் மொழி, நம் கலாச்சாரமும் வேறு. இப்போ தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் வேறு. ஒரு 100 மீட்டர் தாண்டி ஆந்திரா பார்டரில் போனீங்கன்னா அவர்களுடைய கலாச்சாரம் மொழி வேறு, இந்த பக்கம் கர்நாடகா வேறு, கேரளா வேறு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவர்கள் எல்லாமே எங்கள் கலாச்சாரத்தை காக்க வேண்டும், எங்கள் மொழியை காக்க வேண்டும், எங்களுக்கான தனி ஐடென்டிட்டி இருக்குல்ல, அதாவது அந்த ஐடென்டிட்டியை நீ வந்து தலையிடக்கூடாது, அதில் எதுவுமே வந்து நீ குளறுபடி பண்ணக்கூடாதுன்ற அடிப்படையில் தான் எல்லாருமே இந்தியாவோட சேர்ந்துருக்காங்க. சேர்ந்து எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்ற அடிப்படையில் தான் இணைந்தது. ஆனால் இந்த மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னா, அந்த காலகட்டத்திலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மொழியை திணிக்கிறது, நம்மளை டாமினேட் பண்ணுறது, நம்மளை அழிக்க பார்க்குறது, ஒன்று இந்தியா ஒன்றுன்ற பேரில் அது ஒன்று தான், நம்ம தேசம்தான் அப்படின்னு ஆனதுக்கப்புறம் அது வந்து எல்லாருக்குமே சம உரிமை இருக்கணும். இந்த தேசம் எனக்கும் தான் சொந்தம். குஜராத்காரருக்கு எப்படி சொந்தமோ, மராத்திக்கு எப்படி சொந்தமோ, தமிழ்நாட்டுக்காரனுக்கும் அதுதான் சொந்தம், கேரளாக்காரனுக்கும் தான் சொந்தம். அப்போ நீ வந்து குஜராத்தியை வந்து தமிழ்நாட்டுக்காரனை அழிக்கணும்னு நினச்சா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? இல்லை மலையாளி வந்து கன்னடனை அழிக்கணும்னு பார்த்தா எப்படி ஏற்றுக்க முடியும்? சரி, எல்லாரும் சேர்ந்து எல்லாராலும் அமைக்கப்பட்டது தான் இந்த நாடு, எல்லோராலும் ஆளப்படுவது தான் இந்த நாடு அப்படின்றத முதல்ல சங்கிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 2K kids இந்த இவர்கள்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த நிலையில தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில சுயாட்சி அப்படின்றது மாநிலத்துக்கு அதிக அதிகாரம். எதை எடுத்தாலும் மத்திய அரசு தலையிடக்கூடாது. இப்போ நம்ம ஒரு கல்வி அப்படின்னா, இப்போ நம்ம வீடு இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டோடைய பழக்க வழக்கங்கள் வேறு மாதிரி இருக்கும், பக்கத்து வீட்டோட பழக்க வழக்கம் வேறு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு செக்ரட்டரி இருக்கான்னு வைங்க, அவன் எல்லாருமே இதே மாதிரி தான் ட்ரெஸ் போடணும், இதே மாதிரி தான் நீங்கள் வாழணும், காலையில் 8 மணிக்கு எல்லாருமே பொங்கல் வைக்கணும், மத்தியானம் எல்லாரும் சாம்பார் சோறு தான் ஆக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஏன்னா அவன் வேலையை உன் வேலை மயிரை பாடுறா வெங்காயம் அப்படின்றதான் நம்ம சொல்லுவோம். அவனை அடித்து துரத்தி விட்டுருவோமா இல்லையா? இப்போ ஒரே அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தாலும் ஒரே ஃப்ளோரில் இருந்தாலும் என்னுடைய கலாச்சாரம் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய என்னுடைய ஒரு தனிப்பட்ட வாழ்வியல் முறை, என்னுடைய விருப்பு வெறுப்புகள் எல்லாமே வேறு வேறு. அதற்கு அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபுல்லாகவே ஒத்து போகணும். இல்லைன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் நாளாக உடஞ்சி போயிடும், ஓடுறான்னு துரத்தி விட்டு பெரிய பிரச்சனை ஆயிரும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலை தான் இது வந்து யதார்த்தமான வாழ்க்கையில் உண்மை. இதைத்தான் வந்து PTR கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. இதுதான் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு 2 நாளாக. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டே முட்டாள்களா என்னடா பேசுகிறீங்க அப்படின்றார். அதாவது ரிவ்யூ அப்படின்னா என்னென்னா, இந்த மறுசீரமைப்பு கமிட்டின்னு அமைக்கிறாங்களே, மறுசீரமைப்பு செய்யணும், ஒரு விஷயத்தை மறுசீரமைப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம் அப்படின்னா இது தனிநாடு கோரிக்கை எப்படி ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. இது எப்படி தனிநாடு கோரிக்கை ஆகும்? அப்போ நீ எப்படி இப்போ இது தனிநாடு கோரிக்கை தேச விரோதம் அப்படின்னா மத்திய அரசு இதை ரிவ்யூலாம் பண்ணுதே, பழைய சட்டங்களை மாற்றி அமைக்கிறது எதுக்குமா, அப்போ நீ தேச விரோதியா அப்படின்னு கேட்டது தான் இன்றைக்கி நாடு முழுவதும் ட்ரெண்டிங்காக இருக்குது. நாங்கள் வந்து சட்டத்தை வந்து மாற்றணும், ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நீ வந்து சட்டங்களை வந்து இந்த காலங்களுக்கு ஏற்றவாறு சில மாறுதலை கொண்டு வர்றோம், அதாவது இந்த மாநில சுயாட்சியை கேட்குறோம், முழுமையாக கேட்குறோம், இந்தந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது, இந்தந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடணும், அதுக்காக எங்கள் வீட்டு பிள்ளைங்களோட கல்வியில் எங்கள் மொழியிலெல்லாம் நீ தலையிடுவியா, எங்கள் மொழியெல்லாம் அழிப்பதற்கு நீ வேலை செய்வியா, எங்களுடைய ஃபினான்ஸ் எல்லாத்தையும் எங்களுடைய டேக்ஸை பூரா வாங்கிட்டு எங்களுக்கு ஆட்டையை போட்டு நாங்கள் அழுகிறோன்ற நீ வந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை நீ திருடிட்டு போகிறேன்னு தான் அர்த்தம். நீ திருட்டு பையன், நீ வந்து தமிழ்நாட்டுடைய பணத்தை நீங்கள் அப்போ கொள்ளையடிக்கிறீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும் உங்களுக்கு? நீ திருடன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்புறம் என்ன நீங்கள் வந்து எங்களை அழுகிறேன்னு சொல்கிற, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்கை தான் நாங்கள் கேட்குறோம், பங்கு கேட்ட அழுகிறேன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீ திருடனா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஸோ இதைத்தான் வந்து ஷார்ப்பாக முட்டாள்களேன்ற மாதிரியான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி PTR வந்து கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, நீ ரிவ்யூ பண்ணும்போது அப்போ நீ தேச விரோதியா? பார்லிமெண்ட்டில் வந்து சட்டங்களை மாற்றி அமைக்கிறீங்களே, புது புது மாறுதல்களை கொண்டு வர்றீங்களே, அப்போ அதெல்லாம் தேச விரோத செயல் தானே? ஏற்கனவே அந்த சட்டத்தை நீ மாற்றி அமைப்பதாக இருந்தால் நீ சட்டத்துக்கு புறம்பாக நடக்கிறேன்னு தானே அர்த்தம். அப்போ நீ தேச விரோதி அப்போ அப்படின்ற ஒரு வார்த்தை கேட்குறாரு. இதெல்லாம் எந்த அடிப்படையிலேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆகாவலி கவர்னர் இருக்கார்ல, இந்த ஆகாவலி கவர்னர்னால இப்போ நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினரும் இந்த மத்திய அரசும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு போகக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்பு. என்ன அப்படின்னா, அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எதுக்காக வந்து ஜெக்தீப் தன்கர் வந்து அலறி இருக்காரு. எதுக்கு அலறாரு அப்படின்னா, ஏங்க நீங்கள் எப்படி உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கவர்னர் ஒரு மாதத்தில் முடிவு எடுக்கணும்னு சொல்ல முடியும்? ஒரு நீதி இது ஒரு ஜனாதிபதியே எப்படி, ஜனாதிபதிக்கு நீங்கள் எப்படி உத்தரவிட முடியும்? இந்த நாட்டோடைய தலைமையே வந்து ஜனாதிபதி தான். ஏன்னா அப்போ அந்த ஜனாதிபதி வந்து 3 மாதத்துக்குள்ளே கையெழுத்து போடணும்னு எப்படி நீங்கள் உத்தரவிட முடியும்னு கேட்குறாரு. கடுமையான வார்த்தைகளை உச்சநீதிமன்றத்து மேலே வீசுகிறாரு. அதே மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, 140 ஆர்டிகல் 142 அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து எப்படின்னா, நாடாளுமன்றம் எடுக்கக்கூடிய முடிவுகளை கூட மாற்றுவதற்கு உத்தரவிடுவதற்கு உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு சிறப்பு அதிகாரம் இருக்குது. இப்போ தன்கர் அதன் அடிப்படையில் தான் ஜனாதிபதியை வந்து 3 மாதத்துக்கு மேலே என்னங்க வேலை? ஒரு பில்லை பாஸ் பண்ணுறதுக்கு 3 மாதத்துக்கு மேலே ஒரு ஜனாதிபதிக்கு என்ன வேலை? ஒரு கவர்னர், சரி ஜனாதிபதி கூட விடுங்க, நாடு முழுவதற்கும் எல்லா மாநிலங்கள்லேருந்து வரும். ஒரு கவர்னருக்கு என்னங்க வேலை? கவர்னருக்கு எந்த வேலையுமே கிடையாது. ஒரு பில்லை பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே உனக்கு என்ன வேலை அப்படின்றத உச்சநீதிமன்றம் சரியாக கேட்டிருக்கு. ஏன்னா கேட்டிருக்கு. அதே மாதிரி வந்து என்னென்னா இன்னொரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். ஜனாதிபதி இந்த நாட்டுடைய தலைவர் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த ஜனாதிபதிக்கு பதவி பிரமாணம் யார் செஞ்சு வைக்கிறாங்க? பிரதமராக செஞ்சு வைக்கிறார், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தானே. அப்போ இவருக்கு மேலே அவர், அவருக்கு மேலே இவர், அப்போ இரண்டு பேருக்கும் சமமான அதிகாரமும் அந்த இது அந்தஸ்தும் இருக்குல்ல. அப்போ ஏன் உச்சநீதிமன்ற நீதிபதி மக்களுக்கு எதிராக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அதை தடுக்க முடியாது அப்படின்றதுக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியாது. அதற்கு தான் தன்கரை விட்டு, ஏன்னா வேறு யாராவது சொன்னால் தப்பாக போயிடும், அவர்கள் மீது உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கலாம்ன்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா துணை ஜனாதிபதியை வைத்து, அதாவது ஜெக்தீப் தன்கரை வைத்து உச்சநீதிமன்றத்தை கடுமையாக அவர்கள் சாடி இருக்கிறார்கள் நேற்று. சரிங்களா? இந்த ரெண்டு விவகாரம் தான் இன்றைக்கி வந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு. இப்போ இந்த உச்சநீதிமன்றம் வந்து தன்கர் வந்து உச்சநீதிமன்றத்தை கடுமையாக சாடி இருக்கிறார். உச்சநீதிமன்றம் தலைமை இதுக்கு, அதாவது என்னென்னா ஜனாதிபதிக்கே உத்தரவிட்டிருக்கிறார், கவர்னருக்கே உத்தரவிட்டிருக்கக்கூடிய ஒரு விவகாரத்தை குறித்து நம்ம பாகிஸ்தான் அரசாங்கத்தோட ஒப்பிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து இவர் கேட்டிருக்கிறது தான் PTR தான் இன்றைக்கி அலற விட்டுருக்காரு. எல்லா ஆங்கில மீடியாவும் வந்து PTR வீட்டு வாசல் நின்றுட்டு இருந்தாங்க நேற்று ஃபுல்லாக, நேற்று சாயந்தரம் ஃபுல்லாக நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ விட்டு அடித்து நொறுக்குனால எல்லாம் வாய் அடைத்து போய்விட்டார்கள். யாருமே வட இந்தியர்கள், வடக்கன்கள், வடக்கு அரசியல்வாதிகள், பாஜக காரன் எவனுமே இதற்கு பதில் சொல்லவே இல்லை அப்படின்றதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா PTR வந்து எப்போ இறங்கினாலும் சிக்ஸர் தான் அப்படின்றத மீண்டும் ஒரு சிக்ஸர் அடிச்சிருக்காரு, நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த பகுதியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகுலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.